வணக்கம் மாணவர்களே. அங்கிகளின் உயிர் செயன்முறை என்ற விடயத்திலே நாம் இன்று மனிதனின் சுவாச செயன்முறை தொடர்பாகவும் அச்சுவாச செயன்முறைக்கென சிறப்படைந்த தொகுதி தொடர்பாகவும் இவ்வலகிலே நாம் கற்க இருக்கிறோம். இவ்வலகிலே சுவாச செயன்முறை என்றால் என்ன, சுவாச செயன்முறையின் படிமுறைகள் என்ன, அச்சுவாச செயன்முறையை காட்டுவதற்கான ஒரு மாதிரி அமைப்பு, அடுத்து மனிதனின் சுவாச தொகுதியும் அதன் பகுதிகளும் தொழிலும் என்பவை தொடர்பாக நாம் சற்று ஆராய்வோம். சுவாச செயன்முறை. பொதுவாக விலங்குகளிலே சுவாச செயன்முறையை புறத்தே இருந்து அவதானிக்க முடியும். பெரும்பாலான அங்கிகள், உதாரணமாக நாம் அன்றாட வாழ்விலே காணும் பாலூட்டிகள், மனிதர்கள், ஆடு மாடு போன்றவை சுவாச செயன்முறைக்கு, அதாவது சுவாச செயன்முறையை மேற்கொள்ளும் போது அவற்றின் உடலில் ஏற்படும் அசைவுகளை வைத்துக்கொண்டு நாம் அந்த அங்கிகள் சுவாசிப்பதை தெளிவாக காணலாம். எனினும் சுவாச செயன்முறை என்பது அந்த அங்கிகளிலே தென்படும் அந்த அவதானத்தை மாத்திரம் குறிப்பதல்ல. சுவாச செயன்முறை என்றது மிகவும் ஒரு சிக்கலான பொறிமுறையாகும். ஆகவே அங்கிகளில் நடைபெறும் உயிரியல் செயன்முறைகளிலே இந்த சுவாசம் என்பது ஒரு முக்கியமான ஒரு உயிர் தொழிற்பாடாகும். ஏன் இந்த சுவாச செயன்முறை அவசியம் என்று நாம் நோக்குவோமாயின், இச்சுவாச செயன்முறை மூலமாகவே நாம் உட்கொண்ட உணவில் உள்ள சக்தியானது உடற்கலங்கள் பயன்படுத்தக்கூடிய நிலைமையை அடைகிறது. நாம் உணவு உட்கொண்ட பின் அது சமிபாட்டு செயன்முறைக்கு உட்படுகிறது என நாம் முன்னைய அலகுகளிலே கற்றுக்கொண்டோம். அவ்வாறு சமிபாடடைந்து வரப்பட்ட ஈட்டு விளைவுகள் இச்சுவாச செயன்முறைக்கு உட்படுவதன் மூலமாகவே உடற்கலங்கள் பயன்படுத்தக்கூடிய சக்தி வடிவாக மாற்றப்படுகிறது. எனவே சுவாச செயன்முறையானது அங்கிகளின் உயிர் வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு செயன்முறையாகும். இச்சுவாச செயன்முறையானது அங்கிகளுக்கு அங்கிகள் பல்வேறுபட்ட வகைப்பட்டதாக காணப்படுகிறது. உலகிலே அங்கி பல்வகமை பெருமளவில் காணப்படுகிறது. அவ்வகையான அங்கிகளுக்கிடையிலான பல்வகைமைக்கு ஏற்ப இச்சுவாச செயன்முறையும் பல்வகைமைப்படுகிறது. உதாரணமாக மீன்களிலே சுவாச செயன்முறையானது பூக்கள் எனும் அங்கங்களினால் செயற்படுத்தப்படுகிறது. மண்புழுக்களிலே தோலின் மூலமான சுவாசம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. பெரிய அங்கிகளான முலையூட்டிகளிலே இச்சுவாச செயன்முறைக்கென சுவாசப்பைகள் எனப்படும் சிறப்படைந்த உறுப்புகள் உள்ளன. அந்த வகையிலே அங்கி பல்வகைமைக்கேற்ப சுவாச செயன்முறையானது பல்வகைமைப்படுகிறது.
நல்லது மாணவர்களே, நாம் மனிதனின் சுவாச செயன்முறை என்ற விடயத்திற்குள் நுழைவோம். மனிதனின் சுவாச செயன்முறையானது மிகவும் சிக்கலான ஓர் செயன்முறையாகும். அது பிரதானமாக மூன்று படிமுறைகளை கொண்டது. ஒன்று, சுவாசப்பை மற்றும் புறச்சூழல் என்பவற்றுக்கிடையிலான வாயு பரிமாற்றம். மற்றையது சிற்றறைகளில் நடைபெறும் வாயு பரிமாற்றம். மூன்றாவது கலச்சுவாசம். இப்படிமுறைகள் தொடர்பாக நாம் மேலும் விரிவாக ஆராய்வோம். முதலிலே சுவாசப்பை புறச்சூழல் என்பவற்றுக்கிடையிலான வாயு பரிமாற்றத்தை நாம் ஓர் மாதிரி படம் மூலம் அல்லது மாதிரி உருவொன்றை அமைப்பதன் மூலம் விளங்கிக் கொள்ளலாம். ஆய்வுகூடத்திலே நீங்கள் மணிச்சாடி ஒன்று காணப்படும் அல்லது வெட்டி அகற்றப்பட்ட போத்தல் ஒன்றின் மேற்பகுதியை எடுத்து அதனுள் படத்தில் காட்டியவாறு கண்ணாடி குழாய் ஒன்றினை நுழைத்து அதிலே இரண்டு பலூன்களை இணைத்து போத்தலின் வாயினூடாக இறுக்கமான தக்கை ஒன்றின் மூலம் இறுக்கமாக மூடிக்கொள்ள வேண்டும். வெட்டிய பகுதியில் பலூன் மென்சவ்வு ஒன்றை இறுக்கமாக கட்டி அவ் பலூன் மென்சவ்வை ஈர்த்து மீண்டும் விடுவதன் மூலம் உள்ளே கட்டப்பட்ட பலூன்கள் விரிவடைந்து சுருங்குவதை நாம் செயற்பாட்டு ரீதியாக செய்து பார்க்கலாம். இவ்வகையான செயற்பாடு மூலமாகவே மனிதனில் முலையூட்டிகளில் சுவாச வாயுவானது சுவாச பைகளுக்குள் உட்சென்று வெளிவரும் செயற்பாடு நடைபெறுகிறது. இதுவே சுவாசப்பை புறச்சூழல் வாயு பரிமாற்றம் என குறிப்பிட வந்துள்ளேன். இது தொடர்பாக நாம் உட்சுவாச வெளிச்சுவாச பொறிமுறை என்ற விடயம் தொடர்பாக கற்கும்போது மேலும் இன்னொரு முறை அது தொடர்பான விளக்கம் கூற முடியும். இதனை நாம் எவ்வாறு தொழிற்படுகிறது என்பது தொடர்பாக அருகிலுள்ள படத்தின் மூலம் இங்கே காணலாம். இங்கே இந்த மென்சவ்வு கீழ் நோக்கி இழுபடும் பொழுது அந்த பலூன் விரிவதையும் மேல் நோக்கி விடும்போது அந்த பலூன் சுருங்குவதையும் நீங்கள் இங்கே தெளிவாக காணலாம். இம்முறை மூலமாகவே அங்கிகளில் உட்சுவாச வெளிச்சுவாச பொறிமுறையாகிய சுவாச பைக்கும் புறச்சூழலுக்கும் இடையிலான வாயு பரிமாறப்படும் தொழிற்பாடு நடைபெறுகிறது. மனிதனின் சுவாச தொகுதியை எடுத்து நோக்குவோமாயின் மனிதனின் சுவாச தொகுதியானது மூக்கு குழியினூடாக வெளித்திறக்கிறது. மூக்கு குழியை தொடர்ந்து மூக்கு துவாரத்தினூடாக வெளித்திறக்கிறது. மூக்கு துவாரத்தை தொடர்ந்து நாசிக்குழி அல்லது மூக்குக்குழி என்ற பாகம், அடுத்து கீழ்நோக்கி வாய்க்குழி காணப்படுகிறது. அது உணவு கால்வாய் தொகுதியைச் சார்ந்த பாகம். நாசிக்குழியை தொடர்ந்து தொண்டை, குரல் வளை, இப்பகுதி குரல் வளை, வாதநாளி, சுவாசப்பை குழாய்கள், ஒரு சோடி சுவாசப்பைகள் என்றவாறு மனிதனின் சுவாச தொகுதியில் பின்வருமாறு பகுதிகள் காணப்படுகிறது.
இவ்வாறான பகுதிகள் ஒவ்வொன்றும் பல்வேறுபட்ட தொழில்களை ஆற்றுகிறது. அத்தொழில்களை ஆற்றுவதற்கென அவை சிறப்படைந்தும் காணப்படுகிறது. அதனை நாம் பின்வருமாறு நோக்கலாம். மனிதனின் சுவாச தொகுதியானது மூக்கு துவாரத்தின் மூலம் வெளித்திறக்கிறது என கூறியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து மூக்குக்குழி, தொண்டை, குரல் வளை, வாதநாளி, சுவாசப்பை குழாய்கள், சுவாசப்பை ஆகிய பிரதான பகுதிகளை கொண்டதே மனிதனின் சுவாச தொகுதியாகும். மூக்குக்குழி என்று நோக்குவோமாயின் இங்கு மூக்குக்குழியை நாம் நாசிக்குழி என்றும் கூறலாம். இந்த மூக்குக்குழியின் அக மேற்பரப்பு சீதம் காரணமாக ஈரலிப்பானதாக காணப்படும். இதனூடாக வளி உட்செல்லும் போது அவ் உட்சுவாச வழியானது பின்வருமாறு மாற்றங்களுக்கு உட்படுகிறது. அதாவது உட்சுவாச வழி மூக்குக்குழியினுள் ஈரலிப்பானதாக மாற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாது உட்சுவாச வழியானது உடல் வெப்பநிலைக்கு கொண்டு வரப்படுகிறது. மனிதனின் உடல் வெப்பநிலை மாறா உடல் வெப்பநிலை என நீங்கள் ஏற்கனவே கற்றிருப்பீர்கள். எனினும் புறச்சூழல் வெப்பநிலையானது மாறுபடக்கூடியது. எனவே புறச்சூழல் வெப்பநிலை எவ்வாறாக காணப்பட்ட போதிலும் மூக்குக்குழியினூடாக உட்சுவாச வழி உள்ளெடுக்கப்படும் போது அவை உடல் வெப்பநிலைக்கு மாற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாது உட்சுவாச வழியில் உள்ள தூசி துணிக்கைகள், பாக்டீரியாக்கள் போன்றவை மூக்குக்குழியில் காணப்படும் சீதத்தின் காரணமாக மூக்குக்குழியில் காணப்படும் பிசிர்கள் மூலமாக வடிகட்டப்படுகிறது. இவை உட்சுவாச வழி மூக்குக்குழியினுள் நடைபெறும் மாற்றங்களுக்கு சில உதாரணங்களாகும். அடுத்த அங்கமாக தொண்டையை நாம் கருதுவோமாயின் இத்தொண்டையானது வாய்க்குழி மூக்குக்குழி இரண்டுக்கும் இடையிலான ஒரு பொதுவான சந்தியாக கொள்ளப்படுகிறது. வாய்க்குழியினால் உள்ளெடுக்கப்படும் உணவும் நாசிக்குழியினால் உள்ளெடுக்கப்படும் உட்சுவாச வழியும் இணையும் ஒரு பொதுவான இடமாக இத்தொண்டையை கருதலாம். ஆகவே தொண்டை ஒரு பொதுவான சந்தியாகும். அடுத்து தொண்டையை தொடர்ந்து குரல் வளை காணப்படுகிறது. இக்குரல் வளையானது குரல் நாண்களை கொண்டது. வெளிச்சுவாச வழி மூலம் இக்குரல் நாண்கள் அதிர்வதன் மூலமாக நாம் ஒலியை பிறப்பிக்கிறோம். அதாவது நாம் கதைத்தல், கத்துதல் போன்று எழுப்பப்படும் ஒலிகள் யாவும் இக்குரல் நாண்கள் அதிர்வதன் மூலமாகவே உருவாகிறது. அடுத்து சுவாச தொகுதியின் அடுத்த பாகமாக வாதநாளியை நாம் இங்கு அவதானிக்கலாம். வாதநாளியானது சி வடிவ கசியிழையத்தாலான வளையக்கூடிய குழாயுருவான அமைப்பாக காணப்படுகிறது. இது தொண்டையை சுவாச பையுடன் இணைக்கும் குழாயாக காணப்படுகிறது. இது கசியிழையத்தாலான வளையக்கூடிய அமைப்பாக காணப்படுவதனால் நாம் தலையை திருப்புவதற்கு இது உதவியாக அமைகிறது. அது மட்டுமல்லாது கசியிழைய குழாயாகையால் இது சுருங்கி விடாது காணப்படுவதன் மூலம் சுவாச குழாயின் உள்விட்டமானது ஒரே அளவாக பேணப்படுவதற்கு இது உதவியாக அமைகிறது.
அடுத்து நாம் பிரதான அங்கமாகிய சுவாச பைகளை நோக்குவோமாயின் ஒரு சோடி சுவாச பைகள் காணப்படுகிறது. இச்சுவாச பைகள் விலா என்புகளினால் சூழப்பட்ட நெஞ்சறை கூட்டினுள் மிகவும் பாதுகாப்பான முறையிலே அமைந்துள்ளது. நெஞ்சறை குழியின் கீழ் எல்லையை நோக்குவோமாயின் அங்கு பிரிமென் தகடு எனப்படும் ஓர் தசைப்பாங்கான மிக மெல்லிய மென்சவு போன்ற அமைப்பு காணப்படுகிறது. இப்பிரிமென் தகடே மனித உடலின் முண்ட பகுதியை நெஞ்சறை, வயிற்றறை எனும் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறது. இப்பிரிமென் தகட்டு தசைகள் சுருங்கி விரிவதன் மூலம் நெஞ்சறை கூட்டின் கனவளவு மாற்றத்திற்கு உட்படுகிறது. பொதுவாகவே சுவாச அங்கங்கள் யாவும் வினைத்திறனான வாயு பரிமாற்றத்திற்காக சில இசைவாக்கங்களை கொண்டிருக்கும். அந்த வகையிலே சுவாச பையும் ஓர் சுவாச அங்கமாக காணப்படுவதனால் வினைத்திறனான வாயு பரிமாற்றத்திற்காக சுவாச பைகள் பெரும்பாலும் ஈரலிப்பானதாக காணப்படும். அதனை விட அதிக மேற்பரப்புள்ளதாகவும் சுவாச பைகள் ஒழுங்கமைந்திருக்கும். இதன் மூலம் வாயு பரிமாற்றம் வினைத்திறனாக்கப்படுகிறது. நல்லது மாணவர்களே, நாம் மனிதனின் சுவாச தொகுதியின் அமைப்பையும் அதன் பாகங்களையும் அதன் தொழில்களையும் இங்கு நாம் தெளிவாக கற்றுக்கொண்டோம்.